வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் அதன் பிரகாரம் அன்றைய தினம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் எட்டு ஒன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் இருபத்தி ஒன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தங்களுக்கு தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், சிரார்த்த திதியானது திதி துவயம், கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி மற்றும் நவமி ஆகிய திதி. இதை பற்றி நமது சேனலிலே தனியாக ஒரு வீடியோவானது பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். அதை அனைவரும் பார்த்து அதன் பிரகாரம் சிரார்த்த திதியை கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இரண்டாவதாக, இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதுமே அஷ்டமி, கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அஷ்டமி மற்றும் நவமி திதியாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் திங்கட்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம், விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி சைத்திர மாதம் சித்திரை மாதம் எட்டு ஒன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி இருபத்தி ஒன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம். சூரிய உதயமானது காலை ஆறு மணி நான்கு நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது வசந்த ருது. மாசமானது சைத்திர மாசே சித்திரை மாதம் மேஷ மாசே. பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது அஷ்டமியாம் அஷ்டமி திதி இருபத்தி ஓரு நாழிகை பத்து வினாடி பிற்பகல் இரண்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு நவம்யாம் நவமி திதி. இன்றைய சிராத்த திதியானது திதித்வயம் அஷ்டமியாம் அஷ்டமி மற்றும் நவம்யாம் நவமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சூரியமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவளிகள் சந்திர வம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது சைத்திர மாசே சித்திரை மாதம் மேஷ மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அஷ்டம்யாம் மற்றும் நவம்யாம் நவமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சித்திரை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அஷ்டமி மற்றும் நவமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் இவ்விரு திதிகளில் இறந்தவர்களுக்கு தாங்கள் அனைவரும் அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இறந்தவர்கள் இறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் மட்டும்தான் வருஷா வருஷம் நாம் அவர்களுக்கு எந்த பித்ருகர்மாக்களை செய்ய வேண்டும். அப்படி நாம் செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்ருக்கள் முன்னோருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூரண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளையும் வந்து சேரும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்ற அந்த நொடியிலே இருக்கும் நட்சத்திர தினத்தன்றோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை அவர்களுக்கு நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதையும் மீறி நாம் செய்தோமேயானாலும் அல்லது நமது பித்ருக்களுக்கு வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை நாம் செய்யாமல் இருந்தாலும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்ருக்கள் முன்னோருடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். இது வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய வாசனமானது இந்து வாசரே சோமவாசரே, கிழமை திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது உத்தராஷாடா நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், ஆறு நாழிகை பதிமூன்று வினாடி, காலை எட்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது.
இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, அதாவது சித்திரை மாதத்தில் உத்தராஷாடா நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி, அவரவர்கள் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கின்றதோ அந்த நட்சத்திரம் மட்டும்தான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தை தினத்தன்று மட்டும்தான் நாம் அனைவரும் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். அப்படி நாம் கொண்டாடினுமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு சுப பலன்களானது நம்மை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. அதையும் மீறி நாம் கொண்டாடினுமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு அசுப பலன்களும் பலவிதமான பின்விளைவுகளும் நம்மை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது சந்திரவம்சாவளிகள், சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்கள் தாங்கள் ஜனனம் எடுத்த உங்களது ஜென்ம நட்சத்திர தினத்தன்று தாராளமாக தங்களது பிறந்த நாளை கொண்டாடலாம், அதில் தவறில்லை. ஆனால் அதைவிட அதிகமான பலனை கொடுக்கக்கூடியது எது என்னவென்றால், தாங்கள் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் வருஷா வருஷம் தங்களது பிறந்த நாளை கொண்டாடி பாருங்கள். அதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு ஜென்ம நட்சத்திர பலனை விட அதிகமாக தங்களை வந்து சேரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் ரிஷிகளால் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய யோகமானது இன்று காலை எட்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை மரண யோகம், அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய விசேஷமானது சிரவண விரதம், திருவோண நட்சத்திர விரதம். அனைத்து சிவாலயங்களிலும் சித்திரை மாதம் சிரவண நட்சத்திர ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத நடராஜ சுவாமிக்கு விசேஷமான அபிஷேகமானது நடைபெறும். சித்தர்காடு ஸ்ரீ சீர்காழி காழி காழி சிற்றம்பல நாடிகள் அவர்களுடைய குரு பூஜை. இன்றைய ராகு காலமானது காலை ஏழு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முதல் ஒன்பது மணி நான்கு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை பத்து மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி நான்கு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முதல் மூன்று மணி நான்கு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை அஷ்டமி மற்றும் நவமி திதி நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே இல்லை.
சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தையல். சந்திராஷ்டமம். ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு காலை எட்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் முதல் பிற்பகல் முழு இரண்டு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் இரண்டு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் முதல் இரவு எட்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு எட்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் முதல் பின்னிரவு இரண்டு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு இரண்டு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் செவ்வாய்க்கிழமை இன்று காலை எட்டு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.